Welcome to my channel. வணக்கம். படித்ததில் பிடித்தது அப்பா அம்மா கணக்கு. கணவன் மனைவி இரண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்பா அம்மா ஊர்லேருந்து வராங்க, இந்த மாதம் கொஞ்சம் பட்ஜெட் எல்லாம் சேர்த்து போட்டு மளிகை பொருட்கள் வாங்க வேண்டும் என்றான் மகன். வேணாம், அவங்க வரட்டும், அப்புறமா வாங்கிக்கலாம் என்றாள் மருமகள். அப்பாவும் அம்மாவும் வந்தார்கள். 2 மாதம் போல இருந்துவிட்டு போனார்கள். மகனும் மருமகளும் மாதம் போல பட்ஜெட் போட உட்கார்ந்தார்கள். என்ன ஆச்சரியம், வழக்கத்தை விடவும் எந்த செலவுமே கூடியிருக்கவில்லை. கரண்ட் பில் குறைந்திருக்கிறது. மளிகை, காய்கறி, பால் எல்லாமே இவர்கள் இருவருக்காவதை விட நால்வருக்கு சேர்த்து குறைவாகவே ஆயிருக்கிறது. சாயங்காலம் ஓட்டலுக்கு போனார்கள். ஓட்டல்காரர், வாங்க சார், எங்க 2 மாசமா ஆளையே காணலை அப்படின்னு சொல்கிறாரு. கணவன் மனைவி இருவருமே கடைக்காரர் கேட்டதும் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. உண்மைதான், அம்மா அப்பா இருந்த 2 மாதமும் அம்மா பார்த்து பார்த்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சமைத்து கொடுத்தாங்க. எதையும் அளவோடு சமைத்ததால் சாப்பிட்ட பிறகும் எதுவும் மீந்து போய் தொட்டியில் கொட்டவில்லை. அப்பா ஆள் இல்லாத நேரம் பார்த்து லைட்டையும் பேனையும் டிவியையும் அணைத்து கொண்டே இருந்தார். அப்பா தன் பழக்கங்களை பேர குழந்தைகளோடு பேச குழந்தைகள் டிவி, மொபைல் இரண்டையும் மறந்தார்கள். நிறைய வாழ்க்கை விஷயங்களை தெரிந்து கொண்டார்கள். செல்போனை விட தாத்தாவின் சொல் பேச்சு பிடித்து போனது. குழந்தைகளோடு கொஞ்சி விளையாட அவர்கள் இருந்ததில் பொழுதை கழிக்க சினிமா, பூங்கா, மால் போன்ற விஷயங்கள் தேவைப்படாமல் போனதில் பெரிய தொகை சேமிப்பு ஆனது. தக்காளி ரூபாய் 200 தொட்டபோது அம்மா ஆரோக்கியமான எலுமிச்சை ரசம் வைத்தாள். காய்கறிகளை அளவோடு தேவைக்கு அப்பா வாங்கியதால் அழுகல் வேஸ்ட்டு தவிர்க்கப்பட்டது. குழந்தைகள் வெளியில் வாங்கும் ஸ்நாக்ஸ், லேஸ், குர்குரே போன்றவற்றை தவிர்த்து அம்மா வீட்டிலேயே சத்தான சுண்டல், முறுக்கு, சீடை செய்து கொடுத்தாள். அவர்கள் ஆரோக்கியம் அதிகமானது. ஸ்நாக்ஸ் செலவு குறைந்தது. குழந்தைகளை அருகில் உள்ள பள்ளியிலிருந்து அழைத்து வர தாத்தா நடந்து சென்று கூட்டி வந்தார். குழந்தைகளை பள்ளிக்கு பைக்கில் விடாததால் பெட்ரோல், நேரம் இரண்டுமே மிச்சமானது. குழந்தைகள் தாத்தா பாட்டியின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் மகிழ்ச்சியாகவும் இருந்தார்கள். கூட்டி கழித்து பார்க்க கணக்கு சரியாக வரவில்லை. ஆம், அம்மா அப்பா 2 மாதம் இருந்தபோது மாத செலவு பட்ஜெட்டை கூட்டிவிடவில்லை, மாறாக குறைத்துவிட்டே சென்றார்கள். பெரியவங்கன்னு இருக்கிறதுனால வீட்டில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்குதுன்றதை நம்ம இந்த கணக்கு மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.